அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
தெற்காசிய சிரேஷ்ட மெய்வல்லுநர் போட்டிகளில் இலங்கைக்கு இரண்டாம் இடம் பெற்றுக் கொடுத்த வீர வீராங்கனைகள் நாட்டிற்கு. மதுவரியை செலுத்தாதோருக்கு எதிராக திருத்தப்பட்ட புதிய ஒழுங்குமுறைகள் அடங்கிய வர்த்தமானி வெளியீடு. வெலிகம தவிசாளர் கொலை தொடர்பான விசாரணைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைப்பு. நாவினவில் துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்ட போது வீடியோவை சமூக வலைதளங்களில் பதிவேற்றியமை தொடர்பில் விசேட விசாரணைகள் ஆரம்பம். 18 கோடி பெறுமதியான ஹஷீஸ் போதைப் பொருளுடன் கனடிய பிரஜை ஒருவர் கட்டுநாயக்கவில் கைது. எதிர்வரும் 24 மணித்தியாலங்களுக்கு கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கு அறிவிப்பு. அமெரிக்க ஜனாதிபதிக்கும் ஜப்பான் பிரதமருக்கும் இடையில் டோக்கியோவில் சந்திப்பு.
2025 தெற்காசிய சிரேஷ்ட மெய்வல்லுநர் போட்டிகளில் இரண்டாம் இடத்தை பிடித்த இலங்கையின் மெய்வல்லுநர் வீர வீராங்கனைகள் இன்று காலை நாட்டை வந்தடைந்தனர். விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில்குமார் கமகே உள்ளிட்ட பலர் அவர்களை வரவேற்க சென்றிருந்தனர். இலங்கை, இந்தியா, பங்களாதேஷ், நேபாளம், பூட்டான், மாலைத்தீவு ஆகிய நாடுகளைச் சேர்ந்த 300 விளையாட்டு வீரர்கள் பங்கேற்றனர். இலங்கை 16 தங்கப்பதக்கங்கள், 14 வெள்ளிப்பதக்கங்கள் மற்றும் 10 வெண்கலப் பதக்கங்களை வென்றதுடன் இதன் மூலம் வென்ற மொத்த பதக்கங்களின் எண்ணிக்கை 40 ஆகும். ருமேஷ் தரங்க போட்டியின் சிறந்த மெய்வல்லுநராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஷபியா யாமிக் 100, 200 மீட்டர் பெண்கள் பிரிவிலும் 100 மீட்டர் அஞ்சலோட்ட போட்டியிலும் 3 தங்கப்பதக்கங்களை வென்றார். நாட்டுக்கு இன்று காலை வருகை தந்த இலங்கை குழாத்தினரை வரவேற்க விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில்குமார் கமகே உள்ளிட்ட பலர் சென்றிருந்தனர்.
සෑහෙන ලොකු
மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. ஏனென்றால் இந்த வருடம் விளையாடிய அனைத்து போட்டிகளிலும் வெற்றி பெற்றுள்ளேன். அதேபோன்று எதிர்வருகின்ற வருடத்தில் போட்டிகளில் கலந்து கொண்டு இதனைவிட சிறப்பாக செயற்படுவதற்கு எதிர்பார்க்கின்றேன். ஆசிய போட்டிகள், காமன்வெல்த் போட்டிகள் அடுத்த வருடம் உள்ளன. 2027இல் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப், 2028இல் ஒலிம்பிக் போட்டிகள் உள்ளன. எதிர்காலத்தில் சிறந்த விளையாட்டு வீரராகவும் பதக்கங்களையும் பெறுவதற்கான எதிர்பார்ப்பு உள்ளது.
ඊළඟ බලාපොරොත්තුව තියෙනවා. ඇත්තටම ගොඩක් සතුටුයි.
உண்மையில் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. இந்த வெற்றி கிடைக்கும் என்று நான் முன்னரே எதிர்பார்த்திருந்தேன். முயற்சியின் பிரதிபலன் கிடைக்கின்ற போது உண்மையில் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அடுத்த வருட ஆரம்பத்தில் போட்டியொன்று உள்ளது. அதில் கலந்து கொள்ளும் எதிர்பார்ப்பில் உள்ளேன். 2026இல் ஆசிய போட்டிகள், காமன்வெல்த் போட்டிகள் போன்றவற்றில் கலந்து கொண்டு பதக்கங்களை பெற்றுக்கொள்ள எதிர்பார்த்துள்ளேன்.
සහ පොදු රාජ්‍ය මණ්ඩලීය ක්‍රීඩාවලට සහභාගී වෙලා පදක්කමක් ලබා ගැනීමට බලාපොරොත්තු වෙනවා.
சிறு வயதிலிருந்தே பாடசாலையிலிருந்து எனக்கு பாரிய ஆதரவு கிடைத்தது.
පොඩි කාලේ ඉඳන්ම ඉස්කෝලෙන් ගොඩක් සහයෝගය දුන්නා මට. මම එක වසරේ ඉඳන්ම හිටියේ එකම පාසලකට, ඒ විහාර මහදේවි බාලිකා විද්‍යාලය මහනුවර.
தரம் 1லிருந்து ஒரு பாடசாலையிலேயே கல்வி கற்றேன். அது கண்டியிலுள்ள விகாரமகாதேவி பெண்கள் பாடசாலையாகும்.
ඇත්තටම මං ස්තුතිවන්ත වෙනවා මාත් එක්ක අද වෙනකම් මගේ පිටිපස්සේ ඉඳලා මට උදව් කරපු හැමෝටම මං ස්තුතිවන්ත වෙනවා.
இன்று வரை என்னுடன் எனக்கு பின்னால் இருந்த எனக்கு உதவி செய்த அனைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏசியன் போட்டிகளில் பங்கு பெற்றுவதற்கான எதிர்பார்ப்பு உள்ளது.
බලාපොරොත්තුවක් තියෙන ඒෂියන් ගේම්ස් වලට යන්න. ඒ විදිහටම ජනවාරි වල මං හිතන්නේ සවුත් ඒෂියන් ගේම්ස් තියෙනවා.
ஜனவரியில் சவுத் கேம்ஸ் உள்ளது. அதிலும் 3 தங்கப்பதக்கங்களை வெல்லுவதற்கான எதிர்பார்ப்பு உள்ளது.
ඒකෙත් මං ගෝල්ඩ් මෙඩල් 3ක් බලාපොරොත්තු වෙනවා ගන්න.
அதேபோன்று 2028ஆம் ஆண்டில் ஒலிம்பிக் போட்டிகளிலும் பங்கு பற்றி இலங்கைக்கு பதக்கங்களை பெற்றுக் கொடுப்பதற்கு எதிர்பார்க்கின்றேன்.
ඒ විදිහටම 2028 ඔලිම්පික් නියෝජනය කරලා ලංකාවට මෙඩල් එකක් ගන්න බලාපොරොත්තු වෙනවා.
සතුටු වෙන්න ඕන දවසක්.
இது மகிழ்ச்சியடைய வேண்டிய நாளாகும்.
ලංකාවේ ක්‍රීඩා ක්ෂේත්‍රයෙන් ගත්තාම අපි විශාල ජයග්‍රහණයක් අත්පත් කරගත්තා.
இலங்கையின் விளையாட்டுத்துறையை எடுத்துக்கொண்டால் நாம் பாரிய வெற்றியை பெற்றுள்ளோம் என்றே கூற வேண்டும்.
මේක අපිට විශේෂ ජයග්‍රහණයක්. අපේ අනාගතයේ ලංකාවේ අනාගතයේ ක්‍රීඩාවේ දිශාව පෙන්වන තීරණය කරන ජයග්‍රහණයක් මේක.
எமக்கு இது விசேடமான வெற்றியாகும். இது இலங்கையில் எதிர்காலத்தில் விளையாட்டுத்துறை வெற்றிகரமாக பயணிக்கிறது என்றே கூற முடியும்.
மதுபான உற்பத்திக்கான வரி செலுத்தும் கால எல்லை, வரியை பெற்றுக் கொள்வதற்கான பொருத்தக்கூடிய ஒழுங்குமுறைகளை திருத்தி வர்த்தமானி அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. நிதி திட்டமிடல் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த வர்த்தமானி அறிவிப்பை இன்று முதல் அமலாகும் வகையில் வெளியிட்டுள்ளார். மதுவரி கட்டளை சட்டப்பிரிவு 22 கீழ் ஒவ்வொரு உரிமையாளரும் உரிய திகதியில் அல்லது அதற்கு முன்னர் வரி செலுத்த வேண்டும் என வர்த்தமானி அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமைய உரிய திகதியிலிருந்து 30 நாட்களுக்குள் வரி அல்லது கட்டணத்தை முழுமையாக செலுத்த தவறிய உரிமையாளரின் போத்தல் தயாரிப்புக்கான அனுமதி பத்திரம் இடைநிறுத்தப்படும் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சட்டம் இதற்கு முன்னர் நடைமுறைப்படுத்தப்படவில்லை எனவும் புதியதொரு சட்டமாக இது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் மதுவரி திணைக்களம் கூறியுள்ளது. அதற்கு மேலதிகமாக உரிய திகதியிலிருந்து 90 நாட்களுக்கு மேல் செலுத்தப்பட வேண்டிய வரி அல்லது கட்டணம் முழுமையாக செலுத்தப்படாவிட்டால் அந்த உரிமையாளரின் அனைத்து அனுமதி பத்திரங்களும் இடைநிறுத்தப்படும் என வர்த்தமானி அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் அனுமதி உரிமை பத்திர இடைநிறுத்தப்பட்ட காலம் 6 மாதங்களாக காணப்பட்டதாகவும் புதிய வர்த்தமானி அறிவிப்பினூடாக அதனை 3 மாதங்களாக குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. மதுவரியை செலுத்துவதிலிருந்து பின்வாங்குபவர்களை குறைக்கும் நோக்கில் இந்த புதிய வரி செலுத்தும் காலத்தை திருத்தி அமைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. 20 ஆண்டுகளின் பின்னர் தற்போதைய அரசாங்கம் அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தை அதிகரித்துள்ளதாக வீடமைப்பு பிரதி அமைச்சர் TP Sarath தெரிவிக்கின்றார். எதிர்வருகின்ற வரவு செலவு திட்டத்தில் மக்களுக்கு அதிகளவான நிவாரணம் கிடைக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
ගිය අවුරුද්දේ පඩි වැඩි කරා. ඒ සඳහා
கடந்த வருடம் சம்பளம் அதிகரிக்கப்பட்டது. வரவு செலவு திட்டத்தில் 11,000 கோடிக்கும் அதிகளவிலான நிதி இதற்காக ஒதுக்கப்பட்டது. இந்த தடவையும் அவ்வாறானதொரு சம்பள அதிகரிப்பு இடம்பெறும். ஆனால் தற்போதைய அரசாங்கம் வேலை செய்யவில்லை என்கின்றனர். 20 ஆண்டுகளுக்கு அடிப்படை சம்பள அதிகரிப்புடனான சம்பள அதிகரிப்பு ஏற்படவில்லை. அஸ்வெசும நிதியை குடும்பங்களுக்கு அதிகரித்தோம். பிள்ளைகளுக்கான உணவுத் தொகையையும் அதிகரித்தோம். சிறையில் உள்ள சிறுவர்களுக்கு நாம் பணத்தினை அதிகரித்து அவர்களின் வங்கிக் கணக்கில் வைப்பிலிட்டோம். ஒரு வருடத்திற்குள் நாங்கள் செய்த விடயங்களையே கூறினோம். மகாபொல மாணவர் கொடுப்பனவினை அதிகரித்துள்ளோம். சிறுநீரக நோயாளர்களின் உதவித்தொகையை அதிகரித்துள்ளோம். வீடு கட்டுவதற்கான கொடுப்பனவை அதிகரித்தோம். நாம் பொறுப்பேற்கும் போது 6 லட்சமே வழங்கினர். சஜித் பிரேமதாச 2015 தொடக்கம் 2020 வரையான காலப்பகுதியில் வீடுகளை நிர்மாணிப்பதற்காக 6 லட்சம் வழங்குவதாக கூறி 15,000 20,000 ரூபாய்களை மாத்திரமே வழங்கினார். அந்த வீடுகள் கட்டி கொடுக்கப்படவில்லை. அத்திவாரம் மாத்திரமே இடப்பட்டுள்ளது. சில இடங்களில் உரிமையாளர்களுக்கு வீடுகளுக்கான தேவை இருக்கவில்லை. அவர்களுக்கு ஏற்கனவே வீடு உள்ளது. இருப்பினும் நட்புக்காக வழங்கி நாங்கள் இப்போது பதவிக்கு வந்ததும் நாங்கள் எதுவும் செய்வதில்லை என சத்தம் போடுகின்றனர். ஆனால் நாங்கள் இப்போது 10 லட்சம் வழங்குகின்றோம். அத்திவாரம் அமைக்கின்றோம். ஓடி ஒளியவில்லை.
ගානේ දැන් දෙනවා. අර වගේ මුල් අත්තිවාරම දාලා පැනලා ගිහිල්ලා නැහැ.
பல எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து கூட்டணியொன்றை உருவாக்கி எதிர்வரும் 21ஆம் தேதி பேரணியொன்றை நடாத்தப் போவதாக நேற்று அறிவித்தனர். இருப்பினும் இந்த கூட்டணியை அறிவிப்பும் ஊடக சந்திப்பில் ஐக்கிய மக்கள் சக்தி பங்கேற்கவில்லை. ஜனசத பெரமுன இந்த கூட்டணிக்கு அழைக்கப்படாமை தொடர்பில் அதன் தலைவர் பத்திரமுள்ள சீலரத்ன தேரர் இன்று கருத்து வெளியிட்டார்.
තමන් ඒකාබද්ධ විපක්ෂය කියලා රැස්වීම තියෙනවා නම් ජනසිත පෙරමුණ පක්ෂයක් නොවේද?
தாம் ஒன்றிணைந்த எதிர்க்கட்சி என அறிவிப்பதாக இருந்தால் ஜனசத பெரமுன என்பது கட்சி இல்லையா?
ඇයි ජනසිත පෙරමුණ අපේ පක්ෂේ ඉන්නවනේ ආණ්ඩුවට අප්‍රමාණ සෙනඟ.
ஏன் எமது கட்சியான ஜனசத பெரமுனவில் அதிகளவானவர்கள் இல்லையா?
ඒගොල්ලන් සාකච්ඡාවට කැඳවලා ඒගොල්ලන් එක්ක වැඩ කරන්න.
அவர்களை நாம் கலந்துரையாடலுக்கு அழைத்து எதிர்க்கட்சிகளுடன் வேலை செய்திருக்கலாம் அல்லவா?
ඒ නිසා මේ ඒකාබද්ධ විපක්ෂයත් සමග ජන බලවේගයත් කරන්නේ නාටකම් මිසක් ඒ නාටකම් වලින් ජනතාව රැවටෙන මේ ඒකාබද්ධ විපක්ෂයත් සමග ජන බලවේගයත් කරන්නේ නාටකම්.
அதனால் இந்த ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகளும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைந்து நாடகம் ஒன்றினையே முன்னெடுக்கின்றனர். அந்த நாடகங்களுக்கு ஏமாற வேண்டாம் என்பதை நாம் மக்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றோம்.
ඒ නාටකම් වලින් ජනතාව රැවටෙන්න එපා කියලා මම මේ අවස්ථාවේ සිහිපත් කරනවා.
நாடு வீழ்ச்சியடைந்த போது மக்களுக்காக பொதுவானதொரு நோக்கத்துக்காக ஒன்றிணையாத எதிர்க்கட்சி தற்போது ஏன் ஒன்றிணைகின்றனர்? மக்கள் இதனை நன்றாக புரிந்து கொண்டுள்ளனர். தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி நிலந்தி கொட்டஹச்சி இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
රට වැටුණු කිසිදු අවස්ථාවක රටේ පොදු මහ ජනතාව මුහුණ දුන්නු ඒ කිසිදු අසීරු අවස්ථාවකදී පොදු අරමුණක් වෙනුවෙන් මේ රට යහමඟට ගන්න, පොදු මහ ජනතාවට යහපත් අනාගතයක් උදා කරලා දෙන්න පොදු අරමුණක් වෙනුවෙන් එකතු නොවුණු විපක්ෂයේ සියලු කණ්ඩායම් අද බොහොම කලබලයෙන් එකතු වෙන්නේ, සැලසුම් හදන්නේ මොන අරමුණක් වෙනුවෙන්ද කියන එක සම්බන්ධයෙන් මේ රටේ ජනතාවට හොඳ වැටහීමක් තියෙනවා කියලා විශ්වාස කරනවා.
நாடு வீழ்ச்சியடைந்த போது மக்கள் எதிர்நோக்கிய எந்த ஒரு துன்பகரமான வேளையிலும் பொதுவானதொரு நோக்கத்துக்காக இந்த நாட்டினை சரியான வழியில் இட்டுச் செல்வதற்கு, மக்களுக்கு சிறந்த ஒரு எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு பொதுவான நோக்கங்களுக்காக ஒன்றிணையாத எதிர்க்கட்சியினர் இன்று அச்சத்துடன் திட்டங்களை தீட்டி எதற்காக ஒன்றிணைகின்றனர் என்பது தொடர்பில் இந்த நாட்டு மக்கள் தெளிவுடன் இருக்கின்றார்கள் என்பதை அரசாங்கமாக நாம் நம்புகின்றோம்.
මේ ඒකාබද්ධ විපක්ෂයට නායකත්වය දෙන්නේ කවුද කියන එකත් ගැටලුවක්.
இந்த ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகளுக்கு தலைமைத்துவம் வழங்குவது என்ற பிரச்சினை உள்ளது.
ඒ වගේම මේ ඒකාබද්ධ විපක්ෂයට කුමන කණ්ඩායම් එකතු වුණත් මං හිතනවා අභියෝගය තියෙන්නේ ආණ්ඩුවට නෙමෙයි, අභියෝගය තියෙන්නේ ඔවුන්ටමයි.
அதேபோன்று ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியில் எவ்வாறானதொரு குழு இணைந்தாலும் அது அரசாங்கத்துக்கு சவால் அல்ல, அவர்களுக்கே சவால். எவ்வாறாயினும் அவர்களுடைய எதிர்காலம் குறித்த நோக்குடனேயே ஒன்றிணைகின்றார்கள்.
කොහොම වුණත් මං හිතනවා මේ එකතු වෙන්නේ ඔවුන්ගේ අනාගතය සරි කර ගැනීමට සහ
சட்டத்திலிருந்து தப்புவதற்காக ஒன்றிணைகின்றார்களே தவிர மக்களின் தேவைகளுக்காக அல்ல.
විනා වෙනත් මේ රටේ පොදු මහ ජනතාවට පොදු යහපතක් කරන්න නෙමෙයි කියන එක ගැන අපිට වැටහීමක්
வெலிகம பிரதேச சபை தவிசாளர் லசந்த விக்ரமசேகர கொலை சம்பவத்தின் மேலதிக விசாரணைகள் குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. போலீஸ் மா அதிபரின் உத்தரவுக்கமைய இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரி, அவரது மனைவி, மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் மற்றும் அவர்களுக்கு அடைக்கலம் வழங்கிய நபர் ஆகிய சந்தேக நபர்கள் தொடர்பில் நிதிக்குற்ற விசாரணை பிரிவினரால் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பிரிவுக்கு கிடைத்த தகவலுக்கமைய சில போலீஸ் குழுக்கள் ஒன்றிணைந்து முன்னெடுத்த தேடுதல் நடவடிக்கையின் அடிப்படையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் கூறினர். வெலிகம பிரதேச சபை தவிசாளர் 15 லட்சம் ரூபாய் ஒப்பந்தத்துக்காக கொலை செய்யப்பட்டமை வெளிக்கொணரப்பட்டது. துப்பாக்கிதாரி, அவரது மனைவி, மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் மற்றும் அவர்களுக்கு அடைக்கலம் வழங்கிய நபர் ஆகிய சந்தேக நபர்கள் நால்வரும் 72 மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்தப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த கொலை சம்பவத்துக்கு உதவி புரிந்த குற்றச்சாட்டில் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட ஏனைய 3 சந்தேக நபர்களையும் 48 மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்தி வருவதாகவும் போலீசார் கூறினர். இந்த சம்பவம் தொடர்பில் காலி, கெக்கிராவ, வலிகம பகுதிகளில் இதுவரை 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனிடையே மகரகம நாவின்ன பகுதியில் இந்த சம்பவத்தின் துப்பாக்கிதாரி நேற்று முன்தினம் பிற்பகல் கைது செய்யப்பட்டார். அவர் கைது செய்யப்படுவதை காணொலியாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டமை தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. போலீஸ் மா அதிபரின் பணிப்புரைக்கமைய விசேட விசாரணை பிரிவினரால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. வலிகம பிரதேச சபையின் தவிசாளர் லசந்த விக்ரமசேகர கடந்த 22ஆம் தேதி பிரதேச சபைக்குள் வைத்து சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தார்.
ரத்மலானையில் போலீசாரின் கட்டளையை மீறி பயணித்த வேனின் சாரதி எதிர்வரும் 3ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. கட்டளையை மீறி பயணித்த வேனை துரத்தி சென்று அதன் சாரதியை கைது செய்த போலீசார் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக ஆபத்துகளை கருத்தில் கொண்டு அவரை கைது செய்ததாக கூறினர்.
பிலியந்தரை சுவரபொல பகுதியில் சந்தேகத்துக்கிடமான முறையில் பயணித்த வேனை நிறுத்துமாறு மேல்மாகாண தெற்கு பிரிவு போக்குவரத்து அதிகாரிகள் சமிஞ்ஞை செய்துள்ளனர். இருப்பினும் போலீசாரின் கட்டளையை மீறி பயணித்த வேன் பிலியந்தலை சந்தையிலிருந்து மொரட்டுவை நோக்கி ஆபத்தான முறையில் சென்றுள்ளதுடன் குறித்த சந்தர்ப்பத்தில் போலீஸ் போக்குவரத்து பிரிவை சேர்ந்த 2 உத்தியோகஸ்தர்கள் மோட்டார் சைக்கிளில் வேனை துரத்தி சென்று சாரதியை கைது செய்தனர்.
நாம் வழமை போன்று 25ஆம் தேதி பிலியந்தல போலீஸ் பிரிவுக்கு சென்று சுவரிபொல சந்தையில் வாகன சாரதிகளை சோதனை செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்தோம். அந்த சந்தர்ப்பத்தில் மோட்டார் சைக்கிளில் ஒருவர் நாங்கள் இருந்த இடத்திற்கு வந்தார். ஒரு சாம்பல் நிற வேன் விபத்தொன்றை ஏற்படுத்திவிட்டு வேகமாக இந்த வீதியில் வருகின்றதோ தெரியவில்லை என கூறினார். கொஞ்சம் பாருங்கள் என்று கூறினார். நாங்கள் காத்திருந்த போது வேன் அந்த வீதியில் வந்தது. பின்னர் நான் வீதிக்கு வந்து நிறுத்துமாறு சைகை செய்தேன். ஆனால் அது நிற்கவில்லை. அது என்னை மோத முயற்சிப்பது போல் வந்தது. அதன் வேகத்தை அதிகரித்து செல்லத் தொடங்கியது. பின்னர் நாங்கள் இந்த வேனை துரத்தி சென்று பார்ப்போம் என நான் தம்பியிடம் கூறினேன். பின்னர் நாங்கள் இந்த வேனை துரத்தி சென்று பார்ப்போம் என தம்பியிடம் கூறினேன். நாங்கள் பைக்கை ஸ்டார்ட் செய்து இருவரும் ஒன்றாக செல்லத் தொடங்கினோம்.
කරගෙන අපි දෙන්නත් එක්ක ඒ පසුපස හඹ යන්න පටන් ගත්තා.
இந்த சாரதி சென்ற பக்கமாக சிறிய லொரி ஒன்று சென்றது. அதனால் அந்த லொரியை முந்தி செல்ல அந்த வேன் சாரதிக்கு இயலவில்லை. அதனால் அவர் வீதியின் எதிர் திசைக்கு சென்று அந்த பக்கத்தில் நேராக வந்த மோட்டார் சைக்கிளை மோதிவிட்டே சென்றார். அதன் பின்னரே உத்தியோகத்தர் கைத்தொலைபேசியை எடுத்து வீடியோவை பதிவு செய்யுமாறு கூறினார். நாம் பதிவு செய்த அந்த வீடியோவை விசாரணைகளின் தேவைகளுக்கு பயன்படுத்துவோம்.
සාක්ෂියක් විදියට ඉදිරි විමර්ශන කටයුතු.
Shakti Lunch Time News.
பிரதான அனுசரணை.
நீங்களும் இன்றைய டிஜிட்டல் ரீலோட்டுக்கு மாறுங்கள்.
இந்த முறை விளைச்சல் அமோகம் போல
நல்லாவே இருக்குது. நச்சுக்கொல்லிகள் அடிக்காம வயல்வெளியை தானிய வண்டுகள் கிட்ட இருந்து காப்பாத்த முடிஞ்சா போதும்.
இவர்கிட்ட கேளுங்க.
நச்சுக்கொல்லிகள் அடிக்காம வயலில தானிய வண்டுகளை கட்டுப்படுத்துறது எப்படி?
ஒட்டும் பொறிகள் அல்லது ஒளிப்பொறிகளை பயன்படுத்துங்கள்.
இது மாதிரியான பயிர்கள் பற்றிய எந்த பிரச்சனைக்கும் 616க்கு கால் பண்ணலாம்.
சூப்பர் தானே.
இது டயலாக் கோவிமித்ரு.
பெரிய பயிற்சியானாலும் வீட்டு தோட்டமானாலும் இலங்கையில் முதல் முறையாக AI தொழில்நுட்பத்தால் பயிற்சிக்கான ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளலாம். டயலாக் கோவிமித்ரு, வளமிக்க எதிர்காலத்தின் AI நண்பர்.
அங்கிள் 278 கடைசி எபிசோட்.
விரும்பிய மூவிஸ், டெலி டிராமா, ஸ்போர்ட்ஸ் காண 100க்கும் அதிக லைவ் டிவி சேனல்கள். டயலாக் வியூ பிளஸ் மொபைல் ஆப்பிற்கு 278 ரூபாவிற்கு ரீலோட் செய்யுங்கள். டயலாக் வியூ பிளஸ் ஒரு ரீலோடில் என்டர்டெயின்மெண்ட் உலகம்.
நண்பரும் நல்லா வரைகிறாரே. இன்றிலிருந்து புதிய கிளாஸ் ஒன்றை ஆரம்பிக்கிறேன்.
Bye aunty.
மகனுக்கும் சேர்த்துதான் கிளாஸ்.
ரெண்டு பேருக்கென்றால் ஃபீஸ் சிறிது வித்தியாசமாகும்.
அது பரவாயில்ல, ரெண்டு பேரும் என்னோட பிள்ளைகள். அங்க குணவளத்தினால் அந்த செலவினை செய்து கொள்ள முடியும்.
நல்ல தலைமுறையின் முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இருக்கும் உங்களுக்காகவே அங்க குணவளம். மேலுரையில் உள்ள ரகசிய இலக்கத்தின் மூலம் 500 லட்சம் பண வாய்ப்புகளை வெல்லுங்கள். மேலதிக விவரங்கள் பக்கெட்டில்.
பூக்கள் மட்டுமா வளர்க்குறீங்க?
மரக்கறி வளர்க்குற அளவுக்கு இடம் இல்லையே. 2 சதுர அடி தானே இருக்கு. இதுல ஏதாவது முடியுமான்னு கேட்கதான் இருந்தேன்.
இனி எது வேணும்னாலும் இதுல கேளுங்களேன்.
தொட்டியில் வளர்க்கக்கூடிய காய்கறிகள் என்ன? அது மாதிரியான சிறிய இடத்தில் கரிமிளகாய் வளர்ப்பது நல்லது.
இது மாதிரி பயிர்களை பற்றி எதையும் சட்டால தெரிஞ்சு கொள்ளலாம்.
இப்ப நல்ல முன்னேற்றம் தானே.
இது டயலாக் கோவிமித்ரு.
பெரிய பயிற்சியானாலும் வீட்டு தோட்டமானாலும் இலங்கையில் முதல் முறையாக AI தொழில்நுட்பத்தால் பயிற்சிக்கான ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளலாம். டயலாக் கோவிமித்ரு, வளமிக்க எதிர்காலத்தின் AI நண்பன்.
மோந்தா புயல் இன்று மேலும் தீவிரமடைந்து புயலாக மாறும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. காங்கேசன்துறையிலிருந்து திருகோணமலை ஊடாக மட்டக்களப்பு வரையிலான ஆழமான ஆழமற்ற கடற்பகுதிகளில் மீன்பிடியில் ஈடுபடுதல் மற்றும் கடல்வழி பயணங்களை தவிர்க்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கோரிக்கை விடுத்துள்ளது. மோந்தா புயல் இன்று மாலை படிப்படியாக ஆந்திர பிரதேச கடற்கரையை அடைவதால் இலங்கையில் மழை பெய்யும் சூழல் படிப்படியாக குறைவடையும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களத்தின் எதிர்வுகூறல் பிரிவின் பணிப்பாளர் மெரில் மெண்டிஸ் தெரிவித்தார். இதனிடையே மண்சரிவுக்கான ஆரம்ப அறிகுறிகள் தொடர்பில் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. காலி, கண்டி, கேகாலை, ரத்தினபுரி மாவட்டங்களுக்கு இரண்டாம் நிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் மண்சரிவு தொடர்பில் அவதானத்துடன் இருக்குமாறும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே நேற்று பிற்பகல் வீசிய பலத்த காற்றினால் ஊவா பரணகமவில் பல வீடுகள் சேதமடைந்தன. மேலும் கம்பளை மற்றும் ஹம்பாந்தோட்டை பகுதிகளில் வீசிய பலத்த காற்றினால் பல வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. யாழ்ப்பாணத்தில் இலக்கத்தகடற்ற புதிய காரொன்றில் ஹெரோயின் போதைப் பொருளை கொண்டு சென்ற நபர் ஒருவர் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது 11 கிராம் 600 மில்லிகிராம் ஹெரோயினுடன் சந்தேக நபர் பயணித்த கார் கைப்பற்றப்பட்டதுடன் சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டார். கைதான சந்தேக நபரை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை யாழ்ப்பாணம் போலீசார் முன்னெடுத்துள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப், ஜப்பான் பிரதமர் சனி டகைச்சி ஆகியோர் வர்த்தக கனிம வளங்கள் தொடர்பிலான ஒப்பந்தத்தில் இன்று கைச்சாத்திட்டனர்.
ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் புதிய ஜப்பானிய பிரதமர் சனி டகாய்ச்சியை இன்று சந்தித்தார். அகசாகா அரண்மனையில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. இதன்போது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
கடந்த வாரம் ஜப்பானின் புதிய பிரதமராக பதவியேற்றதன் பின்னர் சனே டகாய்ச்சி அமெரிக்க ஜனாதிபதியை சந்திக்கும் முதலாவது சந்தர்ப்பம் இதுவாகும். இந்த சந்திப்பின் போது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், ஜப்பானிய பிரதமர் சனே டகாய்ச்சி ஆகியோர் வர்த்தகம், பாதுகாப்பு, பொருளாதாரம் ஆகிய துறைகள் தொடர்பில் கலந்துரையாடியுள்ளனர். ஜப்பான், அமெரிக்கா உள்ளிட்ட இரு நாட்டு தலைவர்களினதும் குறித்த சந்திப்பு கோல்டன் ஏஜ் என சர்வதேச ஊடகங்களினால் தெரிவிக்கப்படுகின்றன. குறித்த சந்திப்பில் கனிம வளங்கள் விநியோகித்தல், பாதுகாத்தல் உள்ளிட்ட ஒப்பந்தங்களில் இரு நாட்டு தலைவர்களும் கைச்சாத்திட்டுள்ளனர். குறித்த கனிம வளங்கள் சீன ஆதிக்கத்திற்கு எதிரான முதற்படி என அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஜப்பானால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட $550 பில்லியன் முதலீடு, அமெரிக்க பொருட்கொள்வனவு உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பிலும் இங்கு கலந்துரையாடப்பட்டன.
All the delegation members ask all members of the press to allow the
இதனிடையே ஜப்பானுக்கு விஜயம் செய்துள்ள அமெரிக்க ஜனாதிபதி ஜப்பான் பேரரசர் நருஹிட்டோவை சந்தித்துள்ளார். ஜப்பானில் நாளை வரை தங்கியிருக்கும் அமெரிக்க ஜனாதிபதி அதன் பின்னர் தென்கொரியாவுக்கு விஜயம் செய்யவுள்ளார். அவர் அங்கு சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கையும் சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
யானையொன்று வீதியை கடக்கும் போது வாகன சாரதிகள் வாகனங்களை நிறுத்தி யானை கடந்து செல்வதற்கு வழிவிடுகின்றனர். யானை கடந்து சென்ற பின்னர் அந்த வாகனங்கள் பயணிக்கின்றன. அக்போ எனும் யானை வீதியை கடந்து சென்ற காட்சிகளுடன் எமது மதிய நேர பிரதான செய்திகளை நிறைவு செய்கின்றோம். வணக்கம்.